Rishaba Rasi mirugasirisham நட்சத்திரம். நீங்கள் கல்வியில் மிகப்பெரிய திறமைசாலி, பிஸ்னஸில் கரெக்டாக ஷேரை பிரித்து கொடுத்து பர்ஃபெக்டாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு நல்ல மார்க்கெட்டிங் டேலண்ட் உள்ள ஒரு பர்சன். இயற்கையிலேயே சுக்கிரனுடைய வீட்டில் உங்கள் நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இப்போ சனி வந்திருக்கு. இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எடுத்த எடுப்பில் எல்லாம் பணம், நல்ல செல்வாக்கு, நல்ல ஊரில் மரியாதை, நல்ல அந்தஸ்து, ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முடிஞ்சால் இந்த பலன்களை அதிகமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானை கும்பிட்டு வரலாம், திருநள்ளாறு போயிட்டு வரலாம். கால் நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த காலுக்கு நடக்கக்கூடிய ஸ்டிக்கு அல்லது செருப்பு தைக்கும் தொழிலாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஆடை தானம், அன்னதானம் செய்ய மிகச்சிறந்த பலன்களை நிச்சயம் உங்களுக்கு சனி இப்போ கொடுக்க தயாராக இருக்கார்.